இப்போ ஒரு குறும்படம் வந்திருக்குது. மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர். சாச்சனா மாட்டிக்கிட்டோமா, நல்லா மாட்டிக்கிட்டோமா. அதாவது இந்த படத்தை பாருங்கள், அன்னைக்கு நைட்டு ஜெஃப்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிச்சா. ஆனால் இந்த குறும்படத்தில் மன்னிப்பே கேட்கல. ஆனால் விஜய் சேதுபதி சார் என்ன சொல்லுது, நான் வந்து மன்னிப்பு கேட்டேன் சார், மன்னிப்பு கேட்டேன் சார் அப்படின்னு சொல்லி விட்டுச்சுல. உடனே வந்து இவர்கிட்ட ரஞ்சித்கிட்ட, ரஞ்சித் சார் நான் மன்னிப்பு கேட்டல, அவர் ஸ்டைலில் ஆ மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொன்னார்ல. இப்போ எல்லாம் கூண்டோட வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஜெஃப்ரி வந்து மாஸ் பண்ணிட்டான், மரண பங்கம் பண்ணிட்டான். சவுண்டு எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அவன் வந்து கரெக்டாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக போயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அவன் வந்து அந்த பக்கம் கால் வலியில் சிட்டப்ஸ் போட்டு கால் வலியில் படுத்திருக்கான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து சொல்லுது, டே ஜெஃப்ரி வலிக்குதா அப்படின்னு சொல்லி சாசனா கேட்குது. அவன் வந்து பேசாமல் இருக்கான். நான் வேணும் தாண்டா அந்த டாஸ்க்கு கொடுத்தேன் அப்படிங்க வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான், எந்திரிச்சு பார்த்து இந்த படத்தை பார்த்து எந்திரிச்சு பார்த்து வேணும் தானே கொடுத்தேன் அப்போ விடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து படுத்துட்டான். நான் காலைல பேசுன்னு படுத்துட்டான். அதுக்கப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, மன்னிப்பெல்லாம் கேட்கல. என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி வந்து நீ நூறு சிட்டப்ஸ் வந்து போடுவேன்னு சொல்லி எனக்கு தெரியும், நானாக இருந்தால் நூறு சிட்டப்ஸ் போடுவேன், முத்துக்குமரன் நூறு சிட்டப்ஸ் போடுவார் அப்படின்னு சொல்லி இந்த இது பேசிகிட்டு இருக்க, நீ சிட்டப்ஸ் போடுவேன் ஆ சச்சனா அப்படி தான் சொல்லியிருக்க ஒழிஞ்சு தற்பெருமை பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. நானாக இருந்தால் நூறு போட்டிருப்பேன் அப்படின்னு பேசிச்ச ஒழிஞ்சு மன்னிப்பு கேட்கவே இல்லை. இதில் ரஞ்சித் சார் பக்கத்தில் நிற்கிறாரு, மஞ்சள் இருந்து சொல்லிச்சு பாருங்க, அவன் வந்து மன்னிப்பே கேட்கல அப்படின்னு சொல்லி. அதான் உண்மை, மன்னிப்பே கேட்கல. ஆனால் ரஞ்சித் சார் வாண்டடாக இதில் வந்து தலையை கொடுத்து அவர் போக மாட்டி விட்டு மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டாரு. இந்த சாசனா அப்படிங்கிற பேய் குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணால் எல்லாருமே இப்படி தான் கடைசியில் மாட்டிக்கிட்டு முழிக்கணும் அப்படிங்கிறது உதாரணம் ரஞ்சித் தான். நேற்று ரஞ்சித் பாருங்கள், அவர் கில்ட் ஆயிடுச்சு. பா அவன் அப்போ நம்ம தப்பு ச தப்பாக சொல்லிட்டோமா, ஏன்னா அவன் ஜெஃப்ரி வச்சு கிழிச்சு விட்டான் சார். அப்போது அது உங்களுக்கு ம அது மன்னிப்பு கேட்டது உங்களுக்கு காதில் விழுந்துச்சு அப்படின்னா, அது இந்த மாதிரி சொன்னதெல்லாம் உங்கள் காதில் விழுகலையா, கே அந்த அந்த என்னமோ சொன்னேன் அதெல்லாம் காதில் விழுகலையா அப்படின்னு சொல்லி கேட்டதெல்லாம் வந்து அவருக்குமே இதாகிடுச்சு. அப்போ என்னென்னா, பேய் குழந்தை அதுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அது பண்ணுறது பூரா ப்ராடு பித்தலாட்டம் அப்படிங்கிறது அப்படமாயிடுச்சு. அப்போ மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவ்வளோ தூரம் பேசினியே, மன்னிப்பே கேட்கல பேய் குழந்தை, மன்னிப்பே கேட்கல. நீ திருப்பி திருப்பி அவனை என்ன பண்ணுற, வழியில் இருக்கோம், நான் வேணும் தான் பண்ணேன், வேணும் தான் பண்ணேன், வேணும் தான் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறேன். <laughs> அம்பலமானது பேய் குழந்தை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.